இந்த மாதிரி பிளெயின் T-shirt 20 T-shirt வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
S, M, L, XL அப்படின்னு நாலு சைஸ்ல இருக்குங்க. கலர் சார்ட்லாம் பாத்துக்கங்க, அடிப்பொலியான கலர்ஸ்ல இருக்குங்க. 20 T-shirt 1000 ரூபாய்க்கு, 10 T-shirt வெறும் 500 ரூபாய்க்கு. ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்க எங்க இருந்தாலும் ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் மட்டும் சொல்றேன், S, M, L, XL அப்படின்னு நாலு சைஸ் இருக்குங்க.
ரிங் மாஸ்டர் விசில் அடிச்சால் பறந்து வரும் சிங்கங்கள். சர்க்கஸ் ஆரம்பம், சகலகலா அபியாசம்.
இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா 15 T-shirt வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ மறக்காம நம்ம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸ்ல பாருங்க. இது சைஸ் பாத்தீங்கன்னா S, M, L, XL அப்படின்னு நாலு சைஸ் இருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க 500 ரூபாய்க்கு ஈஸியா ஆறு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த பிளைன் டிஷர்ட்ல. ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்ல பாத்தீங்கன்னா 15 பீஸ் வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். மறக்காம NAB garments Insta follow பண்ணிச்சுங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. டெய்லி டெய்லி புது அப்டேட் உங்களுக்கு சந்திக்கிறேன். Love you all, bye.
யாருடா? How do I tell you?